ஒரு பத்தொன்பது நாள் நாங்கள் அவருடன் இருந்தோம். அவர் கவிஞராக அறியப்பட்டிருக்கின்றார். ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடிய கவிஞராக எல்லாம் தெரியும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இருபது ஆண்டுகளுக்கு முன்பே நினைத்தேன், இவர் வளர்ந்து விட்ட குழந்தை என்று. இவர் உண்மையாக பார்க்க போனால் அவர் வந்து ஒரு குழந்தை தான். உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன்னா, இன்னைக்கு இந்த தமிழ் வாழ்த்து போடணும் இல்லையா? இந்த தமிழ் வாழ்த்து கூட சார் நாங்க என்ன இந்த தமிழ் வாழ்த்து வந்து எழுத்தாளர் சங்கத்தோட பாடல், இது நம்ம பயன்படுத்துறதுக்கு காசு எதுவும் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டாரு. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு கள்ளம் கபடம் இல்லாத ஒரு கவிஞர் இவர். நாங்கள் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சென்றிருந்த பொழுது கவிஞர் மரபின் மைந்தன் முத்தையா அவர்களின் தலைமையில் ஒரு கவியரங்கம் நடத்தினோம் ஆஹ் தஞ்சாவூரில். அந்த கவியரங்கத்தில் இவர் வாசித்த கவிதை தான் நான் வாழ்க்கையில் முதல் முதலாக அவருடைய கவிதையை நான் கேட்டேன். ஒரு அற்புதமான கவிதை. மரபின் மைந்தன் முத்தையா அவர்களே இந்த இது போன்ற கவிதைகள் வாசிப்பதும் இது போன்ற மரபு கவிதை கருத்தரங்குகள் இந்த கவியரங்குகளை நடத்துவதெல்லாம் தமிழ்நாட்டில் கூட இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் பாராட்டி பேசினார்கள் என்றால் அதற்கு நம்மளுடைய பங்சார் அண்ணாமலை அவர்களும் ஒரு குறிப்பிட்டு சொல்லத்தக்கவர் என்பதை ஆஹ் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆஹ் அண்ணாமலை அவர்கள் இதுதான் முதல் நூல், அவருடைய நூல். அவர் என்னிடம் கேட்டபொழுது நான் சொன்னேன், நூல் வெளியீட்டு விழாக்களுக்கு ஆட்கள் வருவது என்பது குறைவாக இருக்கின்றது. எனவே உங்களுடைய குடும்பத்தில் இருந்து மக்களை வரவேற்பதற்கு அல்லது அழைத்து வருவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள். சில பேர் எந்த நிகழ்ச்சிக்கும் எந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கும் போக மாட்டார்கள். அப்படியே போனாலும் புத்தகம் விற்க அல்லது நூல் வெளியீட்டு நேரத்தில் தவிர்க்க முடியாத காரணத்தினால் ஹலோ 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 என்று சொல்லிக்கொண்டே வெளியே போய் விடுவார்கள். இந்த நாற்பது ஆண்டுகளில் பலரை நான் பார்த்திருக்கின்றேன். புத்தகத்தை காசு கொடுத்து வாங்காமல் நிகழ்ச்சிக்கு வந்து சென்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் எந்த எந்த நூல் வெளியீட்டுக்கும் போக மாட்டார்கள். அவர்கள் நடத்துகின்ற நிகழ்ச்சிக்கு இந்த உலகமே திரண்டு வர வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அது சாத்தியமே படாது. நம்மளுடைய ஒரு நூல் வெளியீட்டு விழா விழாவுக்கு நம்ம குடும்பத்தில் இருந்து நம்மளோட அண்ணன் மாமன் மச்சான நம்ம வரவேற்க முடியவில்லை என்றால், வர வைக்க முடியவில்லை என்றால் மற்றவங்களை நம்ம வரவழைக்க முடியாது. எனவே ஒரு நூல் வெளியீட்டு விழாக்களை நடத்துபவர்கள் இன்னும் ஒரு வருஷத்துல என்னோட புத்தகம் வெளியிடணும் அப்படின்ற எண்ணம் உள்ளவர்கள் குறைஞ்சபட்சம் குறைந்தபட்சம் எல்லா நிகழ்ச்சிக்கும் போகணும், ஆதரவு கொடுக்கணும். ஆஹ் இது வந்து ஒரு திருமணத்துக்கு மொய் வைக்கிற மாதிரிதான். என் வீட்டு திருமணத்திற்கு தொடர்ந்து வந்தால் நான் அவங்க வீட்டு திருமணத்திற்கு தவிர்க்க தவிர்க்காமல் போவதற்கான சூழல் ஏற்படும். அது போன்ற அந்த கருத்துக்களை எல்லாம் நான் அவரிடம் சொன்னேன். ஆனால் அண்ணாமலை அவர்களே, நீங்க நேற்று வரை ஒரு குழந்தையாக எனக்கு பட்டீர்கள், இன்று சொன்னதை செய்கின்ற ஒரு சாதனையாளராக இந்த அரங்கம் எனக்கு காட்டு. இந்த உங்களுக்கு இதை விட நான் உங்களுக்கு வேறு வகையில் வாழ்த்து சொல்ல தெரியாது. ஏன்னா இந்த நேரத்தில் எது தேவையோ அதனை மிகச் சிறப்பாக செய்திருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சி வெற்றி பெறட்டும். ஆஹ் நான் தான் சொன்ன அவர்கிட்ட அஞ்சு நிமிஷத்துக்கு மேல யாரும் பேச வேணாம்னு சொல்லுங்கன்னு. நான் நீட்டிக்க கூடாது. நன்றி, வணக்கம்.
எப்போதும் ராஜேந்திரன் அவர்கள் சொல்லுகின்ற கருத்தை ஆழமாக அழுத்தமாக சொல்லிவிட்டு தான் நகர்வார்கள். நன்றி அவர்களுக்கு.